வணக்கம் பிரபு.
வணக்கம் சுஜி.
ஆமாம், கடந்த வாரத்தில் சமூக ஊடகங்களில் பகிரப்பட்ட போலியான மற்றும் திரிவுபடுத்தப்பட்ட தகவல்களின் உண்மை கண்டறிவு ஆய்வின் தொகுப்பு, அதாவது சிலவற்றின் தொகுப்பை இந்த வாரமும் நாங்கள் எடுத்து வந்துள்ளோம் பிரபு. அந்த வகையில் நாம் பார்க்கும் போது கடந்த வாரம் ஒரு பெரிய விபத்து இடம்பெற்றிருந்தது. உலக அளவில் அது பேசப்பட்டது.
ஆமாம், இன்று வரைக்கும் அதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருக்குமே தெரிஞ்சும் India Air India AI171 அந்த விமான விபத்து, அதுல பயணித்த ஒரே ஒரு பயணியை தவிர மற்ற அனைவருமே மரணமடைந்தாங்க அனைவருமே.
ஆமாம்
ஸோ அது தொடர்பாக இன்று வரைக்கும் அதுல அதிர்வு வந்து மக்கள் மத்தியிலே பேசப்பட்டு வருகிறது.
ஆமாம். அதுல உண்மையான சம்பவங்கள் எவ்வளவு தூரம் இருந்தாலும் அது தொடர்பில் பல போலியான காணொளிகள், புகைப்படங்கள் இன்று வரை பகிரப்பட்டு கொண்டுதான் இருக்கு. ஏன்னா பிரபு?
ஆமாம், ஒரு சம்பவம் ஒன்று நடைபெற்றுச்சுன்னா அது தொடர்பாக வந்து உண்மை தகவல்கள் வர்றதுக்கு முன்னுக்கு போலியான தகவல்கள் உயிரோடு இருக்கிறவங்களையுமே அதுல வந்து வந்து விமான விபத்துல இறந்ததாகவே வந்து பகிரப்பட்டுக்கிட்டு இருக்கு.
பகிரப்பட்டிருக்கு. ஆமாம். அந்த வகையில் அது போன்று உலகளவில் பார்க்கும் போது மற்றும் ஒரு விடயம்தான் இந்த யுத்தம். ஏன்னா இஸ்ரேல் ஈரான் யுத்தமும் இப்பொழுது அது தொடர்பான பல்வேறு காணொளிகள், புகைப்படங்கள் பகிரப்பட்டு கொண்டிருக்கிறது. இது இவ்வாறு இருக்கையில் பிரபு, நாங்கள் இலங்கை பக்கம் பார்த்தோம் என்றால் கடந்த, அதாவது கோட்டாபய ராஜபக்ஷ முன்னாள் ஜனாதிபதி அவர்களின் ஆட்சி காலத்தில் 1000 பாடசாலைகள் தேசிய பாடசாலை என்ற திட்டம் ஒன்று கொண்டு வரப்பட்டது. அதில் இந்த அரசாங்கம், தற்போதைய அரசாங்கம் அந்த திட்டத்தை ரத்து செய்ததாக தெரிவிக்கப்பட்ட ஒரு தகவல் பகிரப்படுகிறது.
ஆமாம், அது தொடர்பாக அது அதாவது அதுல வந்து கிட்டத்தட்ட 671 பாடசாலைகள் ரத்து, அதாவது தேசிய பாடசாலையாக பெயர் பெறப்பட்டது வந்து ரத்து செய்யப்பட்டதாக ஒரு தகவல் வந்து பிரபலமாக இலங்கையில வந்து பரவலும் பரவி இருந்தாங்க.
ரத்து செய்யப்பட்டது. ஆமா,
நாங்க அப்படின்னா அது வந்து நாங்க வந்து பார்க்கும்போது பார்லிமென்றத்துல வந்து பிரதமர் மற்றும் கல்வி அமைச்சரான நம்மளோட ஹரிணி அமரசூரிய ஒரு பேச்சு கருத்து, அந்த கருத்தை பின்புலமாகத்தான் அந்த தகவல்கள் வந்து பகிரப்பட்டது நாங்க தேடல் மூலம் கிடைக்கப்பட்டுச்சு.
பிரதமர். ஆமா, சூர்யா கருத்து. ஆமா ஆமா. அதாவது அவங்க தெரிவிச்ச ஒரு விடயம் என்னன்னா, இந்த 1000 பாடசாலைகள் இந்த திட்டத்துல உள்வாங்கப்பட்ட பாடசாலைகள், அதில் 23 பாடசாலைகள் மாத்திரமே தற்போது அந்த என்னது தேசிய பாடசாலைகள்னு சொல்லும் போது அதற்கான சில வளங்கள், குறிப்பிட்ட அந்த ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும்
ஆமா, அதாவது ஆசிரியர்கள் மற்றும் அந்த உயர்கல்வி தகவல்கள் மற்றும் நாங்க வந்து ஆய்வுக்கூடங்கள் எல்லாம் வந்து அந்த ஃபெசிலிட்டிஸ் வந்து ஃபுல்லாவே இருந்தா தான் வந்து நம்ம ஒரு தேசிய பாடசாலை சொல்லுவாங்க.
பாடசாலை
இப்ப தேசிய பாடசாலை பெயர் மட்டும் இருக்கக்கூடாது, அதுல வந்து வசதிகள் இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்களோட முன்மொழிவா இருந்துச்சு அதுல.
இருக்கணும். ஆமா ஆமாம். அதுல அவங்க தெரிவிச்ச ஒரு விடயம், தற்போது அந்த பாடசாலைகளில் 23 மட்டுமே அதற்கான தகுதிகளுடன் இருப்பதாகவும், மற்ற பாடசாலைகள், அதாவது ஏனைய பாடசாலைகளை வந்து அந்த தரத்திற்கு உயர்த்தி அதன் பின்னர் அந்த பாடசாலைகளை அந்த உயர்த்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாக தான் அவங்க தெரிவிச்சிருந்தாங்க.
ஓ, ஏன்னா அவங்க வந்து எந்த ஒரு இப்ப தேசிய பாடசாலை பெயரிடப்பட்டகள் வந்து பெயரளவு மட்டும் தேசிய பாடசாலை இருக்காம வசதி அதில் உள்ள எல்லா அந்த கல்வி கற்கும் பிள்ளைகளுக்கு வந்து அவ்வளவு வசதிகளும் கிடைக்கப்பெற வேண்டும் என்ற ஒரு முன்னோட்டத்தை தான் வந்து அவங்க வந்து இப்ப இதை வந்து முன்மொழித்திருக்காங்க.
ஆமா, முன் நுழைஞ்சிரும்.
அப்ப அதாவது 23 பாடசாலைகள் வந்து தேசிய பாடசாலை மட்டத்துக்கு தரம் உயர்ந்துள்ளது. மீதி உள்ள ஆவலன் வந்து அந்த அளவுக்கு வந்து தரம் உயர்த்துறதுக்கு தான் இவங்க வந்து திட்டங்கள் தீட்டுறதுக்காக அவங்க முன்னெடுத்து வர்றதாக தெரிவிச்சிருந்தாங்க.
ஆமாம், நாங்க இது தொடர்பில் அதாவது இந்த ஏனைய பாடசாலைகள் ரத்து செய்யப்பட்டதாக, தேசிய பாடசாலை அந்தஸ்து ரத்து செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டதுனால நாங்க இந்த பாராளுமன்றத்தில் தெரிவித்த விடயத்திலும் அவர் அவ்வாறான எந்த வார்த்தைகளும் தெரிவித்திருக்கவில்லை. அதாவது அவங்க கூறியிருந்த ஒரு விடயம், எந்த காரணத்துக்கு கொண்டும் இந்த பாடசாலைகள் மாகாண பாடசாலைகளாக கீழிறக்கப்படாது எனவும், அதற்கான அந்த தரங்கள் வழங்கப்பட்ட பின்னர் அது அந்த அதாவது என்ன சொல்றது தேசிய பாடசாலைக்கான அந்த பேரோடு இயங்கலாம் என்றதுதான் அவங்க அதுல தெரிவிச்சிருந்தாங்க. நாங்க இது தொடர்பில் கல்வி அமைச்சுடன் தொடர்பு கொண்டு வினவிய போதும் அவங்க தெரிவிச்ச ஒரு விடயமும் தற்போது 23 பாடசாலைகள் அந்த தரத்தில் இருக்கிறதாகவும் ஏனைய பாடசாலைகளை அந்த தரத்திற்கு உயர்த்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாக தான் தெரிவிச்சிருந்தாங்க. இவர் இந்த பாராளுமன்றத்தில் சொன்ன இந்த விடயத்தை வைத்துதான் தற்போது இது தவறுதலாக சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வருதுன்னா.
அதாவது அந்த ரோக ரோஹித அபயகுணவர்த்தன வந்து ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருந்தாரு.
அபேகுணவர்தன்
வந்து பெயர்கள் வந்து பயன்படுத்த வேண்டாம்னு சொல்லி ஒரு சுற்றறிக்கை அனுப்பப்பட்டிருக்குன்னு சொல்லி.
சுற்று. ஆமாம், ஆமா,
ஸோ நாங்கள் அதை தொடர்பு நாங்கள் ஆய்வு செய்த பொழுது கல்வி பிரிவு கீழே, அதாவது கல்வி அமைச்சு கீழே நிறைய பிரிவுகள் இருக்கு. எந்த பிரிவு கீழே அப்படி ஒரு இது அனுப்பப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இன்னும் சரியாக தெரிய வரல.
தெரியல.
ஆனா அவரோட இதுக்குப்படி அவரோட
அவரு அறிஞ்சதன்படி அது வந்து அவ்வாறான ஒரு அறிக்கை சுற்றுநிரூபம் அனுப்பப்படவில்லைன்னு தான் சொல்லியிருந்தாங்க.
படல. ஏன்னா அவர் கிட்டத்தட்ட நிறைய பிரிவுகள், கிட்டத்தட்ட 72 பிரிவுகள் இங்கே இருக்கிறதாக எங்களுக்கு தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ
அதோட நாங்க முதல்ல சொன்னது மாதிரியே பிரபு, இந்த அகமதாபாத் விமான விபத்து, இந்த விமான விபத்துடன் தொடர்புடைய உண்மையான புகைப்படங்கள் எவ்வளவு தூரம் பகிரப்பட்டுச்சோ அதே மாதிரி பல போலியான பழைய மற்றும் ஏஐ தொழில்நுட்பத்தினாலான புகைப்படங்களும் பகிரப்பட்டுருச்சு.
எல்லா பக்கமும் செயற்கை நுண்ணறிவு வந்து தாக்கம் செலுத்திக்கிட்டு இருக்கு, தன் ஆதிக்கத்தை செலுத்திட்டு வருது மனிதன் மத்தியில.
தாக்கம் செலுத்திட்டே வருது. ஆமா, செலுத்திட்டு வருது.
அப்ப அதுல வந்து ஒரு புகைப்படம் வந்து முழுதாக AI ஒரு தொழில்நுட்பத்தை உருவாக்கப்பட்டது.
ஆமா, உருவாக்கப்பட்டது.
அது வந்து ரெண்டு முழுதாக சேதம் அடைஞ்சிருச்சு. உண்மையா பார்க்க போனா வந்து விமானத்துல வந்து அதுல பெயர் பலகைகள் எல்லாமே வந்து அதான் சொல்லுவாங்க, நம்ம லோகோஸ் சொல்லுவாங்க தானே, அதெல்லாமே வந்து அழியப்பட்டுருச்சு உண்மையான புகைப்படத்துல.
ஆமா ஆமா ஆமா, ஒன்றுமே
ஆனா இதுல ஏஐல வந்து அவங்க வந்து அப்படி இருக்கிற மாதிரி ஒரு புகைப்படம் அது உண்மை நிறைய பேர் வந்து பகிர்ந்திருந்தாங்க.
அதெல்லாம் அப்படியே இருந்துச்சு புகைப்படம். ஆமா ஆமா, ஆமா.
மற்றது வந்து இன்னொன்று வந்து அதுக்கு முன்னுக்கு 2010ஆம் ஆண்டு.
10ஆம் ஆண்டுல கர்நாடகாவின் மங்களூரில் இடம்பெற்ற இதே மாதிரியான ஒரு விமான விபத்தின் போது எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படத்தை தற்போதைய புகைப்படமாக அதே மாதிரி நாங்க இதையும் முதல்ல சொல்லியிருந்தோம்.
ஓ!
இப்பொழுது இஸ்ரேல் ஈரான் போர் உக்கிரமாக நடந்துட்டு இருக்கு. இது எந்த அளவுல போய் முடியும்னு யாருக்கும் தெரியல. மூன்றாம் உலக போர் வருவதற்கான சாத்தியங்கள் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுது. இருந்தாலும் அவ்வாறான ஒரு நிலைமை ஏற்படக்கூடாதுன்றது தான் எல்லாருடைய பிரார்த்தனையாகவும் இருக்குது.
பிரார்த்தனையாக இருக்கிறது.
அந்த வகையில பிரபு நாங்க இப்ப பார்க்கும்போது இதனோட சம்பந்தப்படுத்தி பல காணொளிகள் மற்றும் புகைப்படங்கள் தவறாக பகிரப்படுது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் சாதாரண மக்கள் இதோட உண்மையை அறியாம பகிர்றது ஒரு விஷயம்.
ஆமாம்.
ஆனா இலங்கையில பிரபல்யமான ஒரு பத்திரிகையின் இணையதளத்திலையும் ஒரு தவறான ஒரு காணொளி இந்த போரோட.
ஆமாம். நான் நம்பகத்தன்மையான பேச ஆட்கள் மத்தியில இந்த இணையதளங்கள்ல போற செய்திகள், அதாவது சமூக வலைத்தளம் போற செய்திகள் வந்து உண்மைன்னு நம்பக்கூடிய இடத்துல உள்ள இடத்துல
ஆமா. அதுதான் அங்கன. ஏன்னா இவங்க போட்டா அது உண்மையா இருக்கும்ன்றதுதான் எல்லார் மத்தியிலும் இருக்குது.
ஆ ஏன்னா அவங்க வந்து அதை ஆய்வு செய்யாம போடுறது வந்து எங்களுக்கு ஒரு வியப்பா தான் இருக்கு.
அதுதான் நானும் சொல்ல வந்தேன். என்னன்னா, ஒரு பிரபல்யமான ஒரு பத்திரிகை, யாரும் நம்பக்கூடிய, நீங்க சொன்ன மாதிரி நம்பகத்தன்மையுடைய ஒரு பத்திரிகையில இப்படி ஒரு இணையதளத்துல அவங்களோட Facebook பக்கத்துல இப்படி ஒரு காணொளி வரும்போது ஆச்சரியமா இருந்தது. இருந்தாலும் மக்கள் ரொம்ப அலர்ட்டா இருக்கிறாங்க. அவங்களும் தெரிவிச்சிருந்தாங்க, இது பழைய, இது வந்து ஏஐ காணொளி மற்றும் இது ஒரு கேமிங் காணொளின்னு. அது மாதிரி நாங்க ஆய்வு செஞ்ச போதும் இது வந்து ஒரு கேமிங் காணொளி என்ன
கேமிங் அதாவது பார்க்கும்போதே அது விளங்குது. அதாவது அந்த வீடியோ நாங்க பார்க்குற நேரமே ஒழுங்கா நாங்க ஒரு கல்ல ரெண்டு தடவை அந்த வீடியோ பார்க்குற நேரமே வந்து சாதாரணமாக ஒரு யூசர்ஸ் அவங்களுக்கே விளங்கு வந்து ஒரு யுத்தத்தில் நேரத்தில் வந்து ஏவுகணைகள் மிசைல்கள் எதுவும் போகிறதா இருந்துச்சுன்னா அதில் உள்ள இம்பேக்ட் டிஃப்ரெண்ட்.
போறதா இருந்தா. ஆமா.
அண்டு கேமிங்கில் வந்து ஒரு விஷயம் ஒன்று இருக்குது, வந்து அந்த கலரிங் ஒன்று கொடுத்துருப்பாங்க.
ஆமா.
அது ஒரு எடிட்டிங் அட்ராக்டாக மற்றது அட்ராக்ட் மட்டும் இல்லை, கேமில் சில ரூல்ஸ் இருக்குது.
அட்ராக்டிவ்க்காக.
அதாவது அந்த ரத்தங்கள் காட்ட இயலாது, அப்படி ஒரு விஷயங்கள் இருக்கனால ஏன்னா சின்ன ஆட்கள் பார்ப்பாங்க, இல்லை சின்ன ஆட்கள் விளையாட சான்சஸ் இருக்குது.
ஓகே. ஆ.
ஏன்னா கட்டுப்பாடுகள் விதித்தாலும் மொபைல் ஃபோன் அவங்க எடுத்து பார்க்கறனால அவங்களுக்காக வந்து சில கட்டுப்பாடுகள் வச்சுருக்காங்க கேமிங்லேயுமே.
ம். ம்.
அதாவது ரத்தங்கள் காட்ட இயலாது.
ஆமா.
அந்த பப்ஜி வந்து இந்தியாவெல்லாம் தடை செய்கிற நேரம் வந்து அதுதான் இருந்துச்சு. ஏன்னா ரத்தம் கூட கொடூரமாக இருக்கும்னு சொல்லிட்டு.
ஆமா.
இப்போ அது பிறகு புது அப்டேட்டில் வந்து ரத்த கலர்லாம் மாற்றி கொண்டாந்துருக்காங்க ஒரு ஒரு இதுகளில்.
ஆ.
ஸோ அது மாதிரி தான் அந்த கேமிங்கில் வந்து நீங்கள் அந்த லைட்டிங் டிஃப்ரெண்ட் ஒரு சிவப்பு கலராக போகிற மாதிரி. ஸோ இதை பார்க்குற நேரம் வந்து கேமிங் இது வந்து நிறைய எல்லா யுத்தத்துலேயும் வந்துச்சு.
ஆம் A3ன்ற ஒரு கேம் என்ன அது?
முதல்ல நாங்கள் கடந்த மாதத்தில் பாகிஸ்தான் எதிரான யுத்தத்தில் வந்துச்சு, அதுக்கு முன்னுக்கு பாலஸ்தீன காசா இதில் வந்துச்சு, அதுக்கு முன்னுக்கு வந்து நம்மளுக்கு வந்து ரஷ்யா உக்ரைன் போர்ல வந்துச்சு.
பாகிஸ்தான், இந்தியா. ஆமா, ஆமா, ஆமா. வந்துச்சு.
இப்படி எல்லா போர்லையுமே அந்த காணொளிகள் வந்து பகிரப்பட்டுக்கிட்டு இருக்கு அந்த கேம்ல வர.
இது படுத்து
ஏன்னா அதுல வந்து கூட வந்து ரியாலிட்டியா இருக்கும் அந்த கேமிங்ல வந்து.
அந்த அதுதான் அவங்க அந்த கொடுத்துருக்க டிஸ்கிரிப்ஷன்லயும் அதை கொடுத்துருக்காங்க. அந்த ரியாலிட்டியான ஒரு விஷுவல்ஸை தான் நாங்கள் இதில் கொடுப்போம் அப்படின்ட்டு.
அண்ட் அதில் அந்த கொடுப்பதுனால அவங்களோட அந்த உண்மையான விஷுவலைஸ், அதாவது ஏன்னா அவங்களோட வந்து பயன்படுத்தி இருக்கிற வடிவமைப்புகள், அதில் வந்து யுத்த தாங்கிகள், போர் ஆயுதங்கள் எல்லாமே வந்து கிட்டத்தட்ட உண்மையானதே மாதிரி இருக்கும் பிரதிபலிக்கும்.
ம். பீரங்கிகள். ஆ ஆ. உண்மையான ஒரு யுத்தத்தை பிரதிபலிக்கிற மாதிரியா இருக்கு.
அண்ட் அதில் வந்து இரவு நேர காட்சிகள் வந்து கிட்டத்தட்ட அந்த உண்மையாக ஒரு நிலவரங்கள் போய் பார்க்குற மாதிரி.
ஆ ஆமா.
ஏன்னா யாருமே போய் யுத்தத்தை பார்க்கறது நேராக நம்ம வந்து இணையத்தில் பார்க்குற காணொலிகள் தான் பார்ப்போம்.
பார்க்கறது இல்லை. ஆமா.
அப்போ அந்த காணொலிகள்ல இருக்கிற மாதிரியே ஒத்த மாதிரியே செஞ்சுருக்காங்க. ஆனால் அதில் அதை வந்து அதில் போகிற வெளியிடுற மிசைல்ஸ்களில் வந்து இஃபெக்டிவ் ஒன்று இருக்கும், அது உண்மையாக போகிறதுக்கும்.
ம் ம் ம்.
ஏன்னா அந்த சவுண்ட்ஸ் வந்து ரியாலிட்டி
ஓ, இன்னொன்னு என்னன்னா, இந்த மாதிரி ஒரு யுத்தத்துல ஒரு பீரங்கியா இருக்கட்டும், ஒரு ஏவுகணை தாக்குதல் ஏதோ ஒண்ணு நடக்கும்போது இவ்வளோ க்ளோஸா ஒரு வீடியோ எடுக்கிறதுன்றதும் சாத்தியமற்ற விடயம்.
இல்லை.
வேணா அதுதான் அவங்களுக்கு அந்த டைம் இல்லையே அப்படியான.
ஒரு போர் வீரர் வந்து ஒரு கேமரா வச்சு வீடியோ எடுத்திருக்க வாய்ப்பே இல்லை.
இன்னொன்னு, ஒரு சாதாரண மக்கள் இது தொடர்பான அது தொடர்பான எந்த ஒரு தகவலும் தெரியாத ஒருத்தவங்க இதை பகிர்றதுன்றது ஒரு வேற விஷயம்.
வேறு
இது ஒரு ஒரு ஊடகமா இருந்துட்டு இப்படி ஒரு விஷயங்களை பகிரும் போது இப்ப நாங்க ஊடகங்களுக்கும் தெரிவிச்சுக்கிற ஒரு விடயம் டபுள் செக் பண்ணிக்கணும் இது தொடர்பான.
ஆமாம் ஆமாம். ஏன்னா ஃபேக்ட் செக்கின்னு சொல்கிறது வந்து முக்கியமான விஷயம். நாங்கள் நிறைய பேசியிருக்கோம் சில இடங்கள்ல. ஏன்னா ஒரு விஷயம் நாங்கள் வந்து பகிர்ற நேரம் வந்து நம்ம நம்பகத்தன்மையை பொறுத்து தான் வந்து மக்கள்கிட்ட அது போய் சேரும். ஏன்னா மக்கள் வந்து எல்லாருமே வந்து நியூஸ் ஜேர்னலிஸ்ட் இல்லை, நியூஸ் ரிப்போர்ட்டர்ஸ் இல்லை, அவங்களுக்கு அது தெரியாது.
சரி. ஆமா. ம் ம்.
அவங்களுக்கு வாரதை பார்த்துட்டு அவங்க உண்மைன்னு சொல்லிட்டு அவங்க பகிர்ந்துருவாங்க.
ஆ ஆமா
என்ன இப்போ வார விஷயம். ஏன்னா இப்போ வந்து யுத்தம் சொல்லணும்னா ஆக்கள் மத்தியில் பயம் தான் இருக்குது. ஒரு மூன்றாம் உலக யுத்தத்துக்கு வந்துருமோ என்று சொல்லி ஒரு இது.
ஆமா. வந்துருமோன்றது
இப்போ இந்த மாதிரி விடயங்கள்ல வந்து கவனமா இருக்கணும்.
ரொம்ப கவனமா இருக்கணும். ஆமா. அதே மாதிரி தான் இன்னொரு காணொளி, அதாவது ஈரானுடன் போரிட முடியாதுன்னு சொல்லி இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் தப்பித்து ஓடுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு காணொளி பகிரப்பட்டிருந்துச்சு.
ஓ
இதுவும் என்ன பார்க்கும்போது இந்த யுத்தத்தை வச்சு உண்மை அறியாம இப்படி பகிரப்படுறதுனால மக்கள் மத்தியில பாரிய குழப்ப நிலைகளும் ஏற்படுதுன்னா.
அது சில நேரங்கள்ல வந்து பகிர்ந்தவருக்கு அந்த உண்மை தெரிஞ்சிருக்கும்,
ஆமா, சில வேளை நீங்க சொல்றது ஆமா
பகிர்ந்தவருக்கு உண்மை தெரிஞ்சிருக்கும். ஆனா அவர் வந்து கருத்தை கொண்டு போய் சேர்க்கிறாரு ஆக்கள் கிட்ட வந்து வேறொரு விதமா கருத்தை.
விதமாக. ஆமா, நீங்க சொல்றது சரி. அதை நாங்க ஆய்வு செய்த போது இது கடந்த, அதாவது 2024ஆம் ஆண்டு நவம்பர் 7ஆம் தேதி பகிரப்பட்ட ஒரு காணொளி. இது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்கள் இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சரை பதவி நீக்கம் செய்திருக்கிறாரு. அதற்கு வந்து மக்களுடன் சேர்ந்து இராணுவ வீரர்களும் கிளர்ச்சியில் ஈடுபட்டிருக்காங்க, எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காங்க.
அவனோட எதிர்ப்பு.
அந்த சந்தர்ப்பத்தில் எடுக்கப்பட்ட ஒரு காணொளியை இப்ப ஈரான் இஸ்ரேல் யுத்தத்தோட தொடர்பு படுத்தி பேசிட்டு இருக்கிறாங்க.
ஆமா,
அதே மாதிரி இன்னொரு வீடியோவும் நாங்கள் பார்த்துருப்போம். ஒரு இதே மாதிரி ஒரு இஸ்ரேல் சோல்ஜர் ஒருத்தர், இஸ்ரேல் இராணுவ வீரர் ஒருத்தர் எங்களை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் கிட்ட, இஸ்ரேலில் பாதி அழிஞ்சிருச்சு எங்களை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈரான் கிட்ட கெஞ்சுற மாதிரி ஒரு காணொளி.
ஆ. ஓ!
ஏன்னா இது சிலர் ஏஐ அப்படின்னு சொல்லி நாங்கள் இது சர்ச் பண்ணும்போது பார்த்த ஒரு விடயம் தான், சிலர் ஏஐயா இருந்தாலும் இது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி பகிர்ந்திருந்தாங்க.
ஆ.
இருந்தாலும் இதை வந்து சிலர் உண்மையினும் நினைச்சிருந்தாங்க. அப்போ நாங்களும் இதை ஆய்வு செய்த போது இது ஏஐயால் உருவாக்கப்பட்ட ஒரு காணொளி அப்படின்றது.
ஏன்னா இப்போ வந்து செயற்கை நுண்ணறிவு, அதாவது ஏஐ டெக்னாலஜி, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லி வர டெக்னாலஜியில் வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் வந்துருச்சு.
ஆமாம் ஆமாம்.
அதாவது
முன்ன சில நேரம் பார்த்தோன்னே இதை டக்குன்னு ஏஐன்னு கண்டுபிடிச்சலாம். இப்போ கண்டுபிடிக்க ரொம்ப கஷ்டம்.
கண்டுபிடிச்சிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
டிடெக்டிவ் டூல்ஸ்லேயே இதை கண்டுபிடிக்க கஷ்டமா இருக்கு.
ஏன்னா அதில் வந்து புதிய புதிய பரிமாணம் நாங்கள் இந்த கூகுள் V3o வந்திருக்கிற நேரம் 3 வந்திருக்கு. அந்த வேர்ஷனில் படி நிறைய விடயங்கள் மாற்றம் அடைஞ்சிக்கிட்டு வருது.
வருது,
ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு உண்மையான மனித ரூபங்கள், பேச்சு வழக்குகள், இப்போ நான் பேசுகிற மாதிரியே அது பேசுகிற அளவு கூட கொண்டு வந்துட்டாங்க.
கொண்டு வந்துட்டாங்க. ஆமாம்,
அப்போ அதனால வந்து இப்போ வர எந்த வீடியோவாக இருந்தாலும் அதை வந்து நாங்கள் வந்து சந்தேகத்தின் பேரில் தான் பார்க்கணும்.
பேரில் பார்க்க வேண்டியதாக இருக்கு. ஆமாம், இதன் அடிப்படையில் இஸ்ரேலின் உளவு அமைப்பான மொசாட் வந்து ஈரான் தாக்குதலுக்கு உட்படுத்தியாச்சுன்னு சொல்லி ஒரு புகைப்படம் அதே மாதிரி பகிரப்பட்டுச்சுன்னா
ஓ, உண்மையாக வந்து தாக்குதல் நடத்தியிருந்தாங்க.
நடந்திருக்கு. ஆமாம் ஆமாம்.
அவங்களோட பாதுகாப்புக்கு தாக்குதல் நடத்தினுச்சு.
இஸ்ரேல் அதை ஏற்றுக்கொள்ளாட்டியும் ஆனால் தாக்குதல் இடம்பெற்றிருக்கு.
தாக்குதல் இடம்பெற்றிருக்கு. ஆனாலும்
ஈரானிய ஊடகங்கள்லேயும் அது செய்தியாக வெளியாகி இருக்கு. ஆனால் இந்த
புகைப்படம் ஒன்று போட்டிருந்தாங்க. அந்த புகைப்படத்தை பார்க்குற நேரம் வந்து பில்டிங்கே இடிஞ்சிருச்சு. பில்டிங்கே இருந்துச்சு. ஆனால் இஸ்ரேல் கொடி மட்டும் சும்மா அழகா இருக்கு.
அழகா இருக்கு. அந்த மொசாடுன்ற பேருக்கு எதுவும் ஆகல.
ஓ, அதில் ஏன்னா மொசாட்டு பேர் வந்து SS use பண்ணுவாங்க.
ஆமா, இதுல வந்து ஒரு எஸ் தான் காணப்பட்டுச்சு.
ஒரே மட்டும் தான் யூஸ் பண்ணியிருந்தாங்க.
ஆமா
எங்களுக்கு முதலாவது சந்தேகம் இருந்த வந்து அந்த பேரில் தான், பேரும் அந்த கொடியும்.
ஆமா ஆமா. கொடி.
ஏன்னா கொடி வந்து நம்மளுக்கு வந்து யுத்தத்தில் வந்து ஒரு நெருப்பு எரிஞ்சிருந்துச்சுனாலும் ஓகே, தாக்குதல் அழிஞ்சிருந்தாலும் கொடியில வந்து தூசி துணுக்கள் சரி இருக்கும், ஸோ கிழிஞ்சி சரி இருக்கும்.
ஆமா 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 ஆமா.
கொடி கம்பம் உடையாமல் இருக்க சான்சஸ் இல்லை, உடஞ்சிருக்கும்.
சான்ஸ்.
ஏன்னா கொடி கம்பத்து கீ துண்டெல்லாம் வந்து ஃபுல் டேமேஜ் ஆயிடும்.
ஒரு பில்டிங்கே அந்த ஒரு ஏவுகணை தாக்குதல்ல எரியும் போது ஒரு துணியால செய்யப்பட்ட ஒரு கொடி எப்படி எரியாம இருக்கும்? அப்ப இந்த மாதிரி நிறைய விடயங்கள் மக்களை இது தெரியல என்ன மாதிரி நோக்கத்துக்காக பகிரப்படுதுன்னு மக்களை திசை திருப்பும் நோக்கத்துல மக்கள் பலர் இதை உண்மைன்னு நம்பி இருந்தாங்க. இதை மாதிரி பல்வேறு இந்த யுத்தத்தோட தொடர்புடைய காணொளி மற்றும் புகைப்படங்கள் இந்த வாரம் இல்லை, இனி வரும் வாரங்களிலும் பகிரப்படுமான்னு கூட தெரியல.
ஆமாம், இப்போ இன்று நாங்கள் இந்த நிகழ்ச்சியை ஒளிப்பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்க நேரம் இன்று காலை வரைக்கும் புதிய புதிய வீடியோக்கள் வந்துக்கிட்டு தான் இருக்குது, காணொலிகள் வந்துக்கிட்டு இருக்கு, புகைப்படங்கள் வந்திருக்கு, ஒரு காட்சிகள்.
வீடியோக்கள் வந்துட்டு இருக்கு. வந்துட்டு இருக்கு. ஆமா.
நாங்கள் கூடுற ஒரு வீடியோ வந்து என்னென்னா, நீங்கள் ஒரு விஷயத்தை பகிர முன்பு வந்து அதை பரிசீலித்து பார்த்துட்டு பகிருங்கள். ஏன்னா அவங்களோட பொறுப்பு இருக்குது.
ஆமாம்,
நாங்கள் இது முழுக்க முன்காட்டி நிறைய தடவை சொல்லியிருக்கோம், பொறுப்பு இருக்குது.
சொல்லியிருக்கோம்.
ஃபேக்ட் செக் பண்ணிவிட்டு நீங்கள் பகிருங்க. ஏன்னா நீங்கள் பகிர்றனால உங்களால் 4 பேர் பார்க்குறாங்க, 4 பேர் தானே பார்க்குறான்னு சொல்லி நினைக்காங்க. அந்த 4 பேர் வந்து 40 பேராக மாறுறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது.
ஆமாம், அதனால நீங்க சில வேளைகள்ல உங்களுக்கு இது தொடர்பான உண்மையை கண்டறிய முடியாதுன்னு எண்ணுனீங்கன்னா நீங்க அந்த மாதிரியான கிளைம்ஸ், அந்த மாதிரியான தகவல்களை எங்களுக்கு அனுப்பி வைக்கலாம். 077 1514 696 என்ற எமது தொலைபேசி இலக்கத்தினூடாக தொடர்பு கொண்டோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாகவோ எம்மோடு இணைந்து கொள்ளலாம். என்ன பிரபு?
ஆமாம், அது மட்டும் இல்லாமல் எங்களோட இணையதளம் இருக்குது, www.srilanka.factcrescendo.com/tamil. நீங்கள் தேடினீங்கன்னா வந்து கிடைக்கும். அப்படி இல்லாட்டி கூகுளில் கூட நீங்கள் SriLanka Factcrescendo Tamil சொல்லி தேடினீங்கன்னா வந்து கிடைக்கும்.
ஆமாம்,
மற்றும் வந்து எங்களோட சமூக வலைத்தளங்கள் வந்து டிக்டாக், யூடியூப் மற்றும் ஃபேஸ்புக்லேயே நீங்கள் வந்து எங்களோட அனைத்து விதமான பதிவுகளையும் பார்க்கலாம்.
facebook
முழுமையாக இப்போ நாங்கள் இதை சொன்ன விடயங்கள் குறுகிய நேரத்தில் நாங்கள் செய்கிறனால குறுகிய விடயங்கள் சொல்லியிருக்கோம். எங்களோட இணையதளத்தில் போய் பார்வையிட்டீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து முழுமையான தகவல்கள் வந்து இது தொடர்பாக கிடைக்கும்.
பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே அடுத்த வாரம் இவ்வாறான தகவல்கள் இருந்தால் நாங்கள் அது தொடர்பான உண்மையை கண்டறிந்து அறிக்கையிடுவதற்கு காத்திருக்கின்றோம். அதுவரை நாம் விடைபெற்றுக் கொள்கின்றோம். வணக்கம்.
வணக்கம்.